ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பமே காவேரியோட வயித்தை வந்து பாட்டி இங்கே ரெண்டு பேரும் தொட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. தாத்தாக்கும் ஆசை இருக்கும் இல்லையா, ஆனால் அந்த மாதிரி கை வச்சு பார்க்கறது தப்போ அப்படின்னு யோசனை இருக்கும். ஆனால் காவேரியை பெர்மிஷன் கொடுக்கும்போது அது தப்பு கிடையாது அப்படிங்கிறதான். காவேரி வந்து சொல்லுவாங்க, நீங்களும் கை வச்சு பாருங்கள் தாத்தா அப்படின்னு உடனே தாத்தாவோட சந்தோஷத்தை அவரோட முகத்தில் காட்டுவார் பாருங்க, அப்படி ஒரு சந்தோஷத்தை காட்டுவார். கண்ணெல்லாம் தண்ணி கண்ணு கலங்கிரும். கண்ணு கலங்கிட்டு அவர் பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. விஜயே குட்டி பையனாக அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சிட்டு இருந்தது பார்த்தோம், இப்போ அவனுக்கு ஒரு பேரன் அப்படின்ற அவனுக்கு ஒரு பையன் அப்படின்ட்டு ரொம்ப நல்லா பார்த்துக்கோமா, நீயும் நல்லா இருக்கணும், உன்னோட வீட்டு பிரச்சனையே இதில் கொண்டு வந்துடக்கூடாது. தாத்தாவோட அட்வைஸு என் பேர பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாரு. தான் பேரனுக்கு பேரன் பொறுக்க போகிறான் அப்படின்ன உடனே மாற்றி மாற்றி கை வச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாட்டிலேயே இந்த பார்ட்டும் விஜயோட பாட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லணும். அதே மாதிரி நர்மதாவுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் விளையாடிட்டு இருக்காங்க. தீபாவளிக்கு வந்தேன், இப்போ தான் வந்திருக்கேன், ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணா கிட்ட. கிருஷ்ணா அந்த பாலை தூக்கி போடவும் கிருஷ்ணாவை எடுக்க சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. எடுத்து கொடுத்த உடனே கிருஷ்ணாவும் நர்மதாவும் நார்மலாக பேசிக்கிறத பார்த்த உடனே பாட்டிக்கு ஒரே பூரிப்பு, சந்தோஷம். நீ முன்னாடியே வந்திருக்கணும்டா, ஒன்று முன்னா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். பாட்டி கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் மருமக மகளாக இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி பாட்டியால் இப்படி பேச முடியும் அப்படின்ட்டு. என்னதான் இருந்தாலும் அவங்க வயசுக்கு பேரன் அப்படின்றத மட்டும்தான் யோசிப்பாங்க. தன்னோட மகன் வயிற்று பேரன் அப்படின்னும் போது அந்த எமோஷ்னல் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. நர்மதா விளையாடி இங்கே கிருஷ்ணா கூட விளையாடி முடிச்சுட்டு போய் அங்கே வீட்லேயும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே பாட்டி மேலே அக்கா தங்கச்சிங்க, மாமியா, மருமக எல்லாருமே கோவமாக இருக்காங்க. உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. வந்து பாட்டி வந்து உட்காந்த உடனே, என்ன பாட்டி என்ன பேசிகிட்டு இருந்தேன்ற மாதிரி, நான் ஒன்றும் பேசலையேடி அப்படின்ட்டு இந்த மாதிரி சொன்ன உடனேவே கோவம் வருது நம்மளோட சாரதாக்கு. கத்துறாங்க, உங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இப்படிலாம் தோணுதா, நீங்கள் கத்தாருக்கே கிளம்புங்க அவங்க கூடவே அப்படிங்கிற மாதிரி. இது மருமகளாக அவங்களோட கோவமும் நியாயம்தான். நம்ம இப்படி அம்மா மாதிரி பார்த்துக்கிறோம், அப்படி இருந்தும் இப்படி நம்மளுக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கோவம். ஏன் சாரதா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு பாட்டி அழுகுறாங்க. நீ அழாத விடு அப்படின்ட்டு காவேரி வந்து நர்மதாவுக்கு, நர்மதா இங்கே நம்ம எல்லாருமே ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கலாமே அப்படின்னு. அப்போது நர்மதாவுக்கும் விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் எல்லாம் ஒரே வீட்டில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க போல இருக்கு. இங்கே நர்மதாவை திட்டுறாங்க அம்மா. திட்டின உடனே கூட்டிகிட்டு போயிடுறாங்க காவேரி நர்மதாவை. இன்னொரு பக்கம் விஜய் ஃபோட்டோவை வச்சு பார்த்துட்ருக்காரு. பாலிவுட் ஹாலிவுட் நடிகைகள்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணதை வச்சு ஃபோட்டோஸ் போட்டிருக்காங்கன்னும் போது அதை லைக் போடுறதுக்காக தானே போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி காவேரியை வெறுப்பேற்றுறாரு. இன்னைக்கு கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பொசசிவ் வந்து நம்ம காவேரிக்கு எட்டி பார்த்துச்சு விஜய் மேலே. ஃபோட்டோஸை வாங்கி பார்த்து, என்னங்க இது எல்லாம் ப்ரெக்னென்சி ஃபோட்டோ ஷூட்டாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்ட்டு, உனக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு பொசசிவ் ஆகுது இல்லை, என்ன நீங்கிட்ட சொல்லலாம் இல்லை அப்படின்ட்டு. அப்படியா, அதை வெளிப்படையாக காமிச்சினாலும் நானாக கொஞ்சம் சந்தோஷப்படுவேன், நீங்கள் ஏதாவது கிறுக்குத்தனமாக பண்ணுவீங்க, அதனால தான் சொல்கிறது கிடையாது அப்படின்னு காவேரி. ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் குமரன் வந்து காலே பண்ணல அப்படின்ட்டு கங்காவோட வருத்தம், ஃபோனை வச்சு புலம்பிகிட்டு இருக்காங்க, யாருக்குமே ஃபோன் பேசாமல் இருக்காரு அப்படின்ட்டு. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.